Praise the Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்க நல்லா இருப்பீங்க, நிச்சயமாய் நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஆமென். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு முன்பாய் வைக்கிறேன். யாத்ராகமம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது: எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உபத்திரவப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, வேதனைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறாயோ, உன் வேதனைகளை அறிந்தவர், உன் உபத்திரவத்தை மாற்றுகிறவர் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த காலை வேளையில் இந்த வார்த்தை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் மோசேயின் இடத்திலே சொல்கிறார், இஸ்ரவேல் ஜனங்களுடைய உபத்திரவம், அவர்கள் படுகிற வேதனைகளையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். மோசே, நீ அவர்களை போய் கூட்டிக் கொண்டு வா. பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு அவர்களை நான் கூட்டிக் கொண்டு போக போகிறேன் என்று சொல்லி வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தெய்வம் மோசேயோடு கூட பேசுகிறார். இதுல என்ன நம்ம புரிஞ்சுக்க முடியுதுன்னா, ஆண்டவர் ஜனங்களின் மேலே அக்கறை உள்ள ஒரு தெய்வமாய் இருக்கிறார், கரிசனை உள்ள ஒரு தெய்வமாய் இருக்கிறார். சங்கீத புஸ்தகங்களிலே எழுதியிருக்கிறது, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாதவர். மனிதன் படுகிற உபத்திரவத்தை மனுஷன் தூஷிப்பா, ஏளனமா பேசுவான். அது மனிதனுக்குள்ள சுவாபம். ஆனால் கடவுளுக்குள்ள சுவாபம், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வம் உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாதவர், ஜனங்களுக்காய் பரிதபிக்கிற ஒரு ஆண்டவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் யோனா இடத்துல சொல்றாரு, நினிவேக்காய் நான் பரிதபியாமல் இருப்பேனோ? ஜனங்களுக்காய் பரிதபிக்கிற ஒரு ஆண்டவர். சிஸ்டர், பிரதர், உபத்திரவப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, வேதனையில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறாயோ, உன் வேதனைகளை அறிந்தவர் ஒருவர் இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுங்க சிஸ்டர், பிரதர். இந்த காலை வேளையிலே உன் வேதனைகளை அறிந்தவர் இயேசு, உன் உபத்திரவத்தை மாற்றுகிறவர் இயேசு. உண்மையாய் சொல்கிறேன், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிறார். உண்மையா நோக்கி கூப்பிடுங்க, நிச்சயமாய் விடுதலை உண்டு, நிச்சயமாய் சுகம் உண்டு. அவர் விடுவிக்கிறவர், விடுதலை நாயகர். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து கொண்டு வந்தாரே, உன்னை ஏன் ஆண்டவர் விடுவிக்க கூடாது? உன்னை ஏன் ஆண்டவர் விடுதலையாக்கி உன்னை நடத்தக்கூடாது? நிச்சயமாய் அவரால முடியும். நீங்க உண்மையா அவரை நோக்கி கூப்பிடுங்க, உண்மையா நோக்கி கூப்பிடுங்க. இஸ்ரவேல் ஜனங்க பாருங்க, உபத்திரவத்துல, வேதனையில, அவ்வளவு வேலையில, அவ்வளவு வேதனையில அவங்க முறையிடுறாங்க, கூக்குரல் இடுறாங்க. அந்த சத்தம் பரலோகத்தின் தேவனிடத்திலே போய் சேருகிறது. 2ஆம் அதிகாரம் கடைசியில ஆண்டவர் சொல்றாரு, கூக்குரலின் சத்தம் என் சந்நிதியில வந்து எட்டினது. சிஸ்டர், பிரதர், உங்க நெருக்கம் மாறணும், உபத்திரவம் மாறணும், வேதனைகள் மாறணும்னா சத்தமிட்டு பரலோகத்தின் தேவனை நோக்கி கூப்பிடுங்க. கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிறார். நல்ல தெய்வம் உங்களை விடுதலையாக்கி நடத்துவார். நல்லா இருப்பீங்க. ஆமென்.